அரசியலமைப்பு பேரவையில் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் ஒப்புதலுடன் 3 சிவில் சமூக பிரதிநிதிகள் நியமிக்கப்பட வேண்டும். இதற்காக கொழும்பு சட்டப்பீடத்தின் பேராசிரியர் வசந்தா செனவிரத்ன, முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் ஒஸ்டின் பெர்னாண்டோ, அமைச்சின் முன்னாள் செயலாளரான ரஞ்சித் ஆரியரத்ன ஆகிய மூவரை நியமிப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அரசியலமைப்பு பேரவையில் சிவில் சமூக உறுப்பினர்களாக பணியாற்றிய டாக்டர் அனுலா விஜயசுந்தர, டாக்டர் பிரதாப் ராமானுஜம் மற்றும் பேராசிரியர் தினேஷா சமரரத்ன ஆகியோரின் பதவிக்காலம் கடந்த 16ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. அரசியலமைப்பு பேரவையில் தலைவராக சபாநாயகர் வழங்குவதுடன் பிரதமரும் எதிர்க்கட்சித் தலைவரும் உத்தியோகபூர்வ உறுப்பினர்களாக அங்கம் வகிக்கின்றனர். இதற்கு மேலதிகமாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அஜித் பி பெரேரா, அபூபக்கர் ஆதாம் பாபா, சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலமைப்பு பேரவையின் ஏனைய உறுப்பினர்களாவர். அரசியலமைப்பு பேரவைக்கு நியமிக்கப்பட்ட 3 சிவில் சமூக பிரதிநிதிகளின் பெயர்களை பிரதமர் இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.